மொத்தமா 27 நட்சத்திரங்கள் இருக்கு. அதுல ஒரே ஒரு நட்சத்திரம் தான் வந்து பணம் தரும் நட்சத்திரமா நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். எந்த நட்சத்திரம் ஐயா பணம் தரும் ராசி நட்சத்திரக்காரர்கள்?
நமக்கு பணம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரக்கார் வந்து நமக்கு தெய்வமாக நம்ம நினச்சிக்கணும். அவங்க நம்மளோட ட்ராவலும் பண்ணுவாங்க, நம்மளோட தொழில் ரீதியாகவும் இருப்பாங்க, கல்லாப்பெட்டியிலே உட்கார வைப்பாங்க. அவங்கள வாழ்க்கையில் எல்லா ரூபத்திலையுமே அவங்களுக்கு நல்லா வரும். ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நட்சத்திரக்காரர்களோட ஒரு நம்மளோட ட்ராவல் பண்ணுறதுங்கிறது என்னென்னா, நம்மளுக்கு உறுதுணையாக இருந்து அந்த நட்சத்திரம் கிடச்சிட்டா அந்த நட்சத்திரக்கார் மூலியமாக நம்மளுக்கு வராத பணமெல்லாம் வரும். சதய நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். அவங்களோட ட்ராவல் பண்ணும்போது அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சதயம் வளர்ந்துருவாங்க. அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களோட அவங்க ட்ராவல் பண்ணால் பணம் தரும் நட்சத்திரம். இவங்க ட்ராவல் பண்ணும்போது அவங்க பூரட்டாதினா அப்போ சதய நட்சத்திரக்காரர் இருந்து பூரட்டாதி வந்து நல்லா வளர்ந்துருவாங்க.
OS பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் வித்யா. இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சத்தில் உதித்த பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் சுபம் மாரிமுத்தாயா அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
மொத்தமா 27 நட்சத்திரங்கள் இருக்கு. அதுல ஒரே ஒரு நட்சத்திரம் தான் வந்து பணம் தரும் நட்சத்திரமா நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். எந்த நட்சத்திரம் ஐயா பணம் தரும் ராசி நட்சத்திரக்காரர்கள்?
ரொம்ப சந்தோஷங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். சுப மாரிமுத்து. அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் தரும் நட்சத்திரத்தை கேட்குறாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் பணம் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
பணம் பத்தும் செய்யும், அதை பத்திரமா வைத்திருந்தால் புண்ணியமும் செய்யும். அப்பேற்பட்ட அந்த பணம் தரும் நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையிலையுமே நமக்கு யாரோ ஒருத்தர் மூலியத்தில் தான் ஒருவருக்கு ஒருவர் வளர்ந்து வருவாங்க. அப்போ நம்மளுக்கு அந்த நட்சத்திரங்களில் நம்மளுக்கு எந்த நட்சத்திரக்காரருடைய ட்ராவல் பண்ணுனா நம்மளுக்கு பணம் எப்போதுமே வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற இந்த ரகசியத்தில் நட்சத்திர சூட்சமத்தை இன்றைக்கி இந்த பதிவில் வெளியிடுறேன். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு அசுபதி நட்சத்திரம். முதல் நட்சத்திரம் இந்த உலகத்தில் அசுபதி நட்சத்திரம் தான். இந்த அசுபதி நட்சத்திரக்காருக்கு எந்த நட்சத்திரம் வந்து பணம் கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, bharani நட்சத்திரக்கார் வந்து அசுபதி நட்சத்திரக்கார்கிட்ட அவங்களோட ட்ராவல் பண்ணுனா அந்த பணம் வந்து அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு பணம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரக்கார் வந்து நமக்கு தெய்வமாக நம்ம நினச்சிக்கணும். அவங்க நம்மளோட ட்ராவலும் பண்ணுவாங்க, நம்மளோட தொழில் ரீதியாகவும் இருப்பாங்க, கல்லாப்பெட்டியிலே உட்கார வைப்பாங்க. அவங்கள வாழ்க்கையில் எல்லா ரூபத்திலையுமே அவங்களுக்கு நல்லா வரும். ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நட்சத்திரக்காரர்களோட ஒரு நம்மளோட ட்ராவல் பண்ணுறதுங்கிறது என்னென்னா, நம்மளுக்கு உறுதுணையாக இருந்து அந்த நட்சத்திரம் கிடச்சிட்டா அந்த நட்சத்திரக்கார் மூலியமாக நம்மளுக்கு வராத பணமெல்லாம் வரும். அப்போது அந்த ரெண்டாவது நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். அப்போ அசுவதி நட்சத்திரக்காருக்கு ரெண்டாவது நட்சத்திரம் வந்து bharani. இந்த bharani நட்சத்திரக்காரை கூட நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா அவங்க வந்ததுக்கப்புறம் நீங்கள் வளர்ந்துருவீங்க. உங்களுக்கு பணம் வந்தால் தானாக வளர்ந்துருவீங்க. அப்போ bharani நட்சத்திரக்காருக்கு எந்த நட்சத்திரம் வரும்? karthikai நட்சத்திரக்காரை நீங்கள் கூட ட்ராவல் பண்ணிங்கன்னா bharani நட்சத்திரக்காரர் வளர்ந்துருவாங்க. அவங்களுக்கு காசு karthikai நட்சத்திரம் மூலியமாக காசு வரும். karthikai நட்சத்திரக்காருக்கு ரோகிணி நட்சத்திரக்காரை கூட ட்ராவல் பண்ணிங்கன்னா karthikai நட்சத்திரக்காரர் வளர்ந்துருவாங்க, பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ karthikai நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ரோகிணி நட்சத்திரக்காரை கூட ட்ராவல் பண்ணிங்கன்னா அவங்க மூலியமாக நம்மளுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு மிருகசீரிச நட்சத்திரக்காரை கூட ட்ராவல் பண்ணிங்கன்னா ரோகிணி நட்சத்திரக்கார அசுர வளர்ச்சிக்கு வருவாங்க. அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் அந்த அளவுக்கு அசுர வளர்ச்சி வரும். அப்போ மிருகசீரிச நட்சத்திரக்காருக்கு திருவாதிரை நட்சத்திரக்கார் தான் பணம் தரும் நட்சத்திரம். அப்போ மிருகசீரிச நட்சத்திரக்காரர் திருவாதிரை நட்சத்திரக்காரை கூட ட்ராவல் பண்ணும்போது மிருகசீரிச நட்சத்திரக்காரர் நல்ல வளர்ச்சிக்கு வருவாங்க. இதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ திருவாதிரை நட்சத்திரக்காருக்கு யார் நம்மளுக்கு ட்ராவல் பண்ணுவாங்கன்னா, நம்மளுக்கு பணம் தரும் நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். இப்போ ஒரு உதாரணம், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்துட்டோம், புனர்பூச நட்சத்திரத்தில் ராமர் பிறந்தார். அப்போ ராமேஸ்வரம் போயிட்டு வந்தார்னா திருவாதிரை நட்சத்திரக்காருக்கு பணம் வரும். இப்படி ஒவ்வொரு கோயிலும் இதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு வரலாம். அடுத்தபடியாக புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு பூச நட்சத்திரக்காரர் கூட ட்ராவல் பண்ணால் புனர்பூச நட்சத்திரக்காரு பண ரீதியாக வளர்ந்துருவாங்க. அப்போது புனர்பூச நட்சத்திரத்திலிருந்து பூச நட்சத்திரக்கார் வந்து நல்லபடியாக புனர்பூச நட்சத்திரம் வளர்ந்துட்டா இந்த பூச நட்சத்திரக்கார் கூட இருக்க வரைக்கும் புனர்பூசம் நல்லா வளரும். அப்போ பூச நட்சத்திரக்காருக்கு என்ன நட்சத்திரம் பணம் வரும்? பூச நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஆயிலி நட்சத்திரத்தில் யார் இருக்காங்களோ அவங்க இவங்களோட பூச நட்சத்திரக்காரோட ட்ராவல் பண்ணால் பூச நட்சத்திரக்காருக்கு அமோகமான வளர்ச்சி வரும். அப்போது ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு மக நட்சத்திரக்கார கூட ட்ராவல் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் ஆயிலி நட்சத்திரம் அசுர வளர்ச்சிக்கு வரும். அப்போ மக நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு பூர நட்சத்திரத்தை அவங்க இணைஞ்சு ட்ராவல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மக நட்சத்திரக்காரர் நல்லா சிறப்பாக வளருவாங்க. அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பூர நட்சத்திரக்காரர் கூட இருந்து அவருக்கு பணம் தரும் நட்சத்திரம் கூட பக்கத்தில் இருந்தாலே இதெல்லாமே மனுஷனாக பார்க்காம இந்த நட்சத்திர தெய்வங்கள் வந்து நம்மளுக்கு கூட இருந்து பணம் கொடுக்குது என்று நீங்கள் நினச்சிக்கோங்க.
அப்போ பூர நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு உத்தர நட்சத்திரக்கார கூட ட்ராவல் பண்ணிங்கன்னா பூர நட்சத்திரக்கார அமோகமாக வளர்ந்துருவாங்க. இப்போ உத்தரம் யார்? ஐயப்பன் பிறந்த நட்சத்திரம். அப்போ பூர நட்சத்திரத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்க ஐயப்பன் கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா காசு வரும். இப்படியெல்லாம் இடையில இந்த கோவில்களுக்கு அந்தந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திர கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு அஸ்த நட்சத்திரக்கார கூட ட்ராவல் பண்ணால் உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு சித்திர நட்சத்திரக்காரர் கூட ட்ராவல் பண்ணாங்கன்னா அவங்க மூலியமாக நம்மளுக்கு காசு வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அஸ்த நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தால் அஸ்தம் எப்பவுமே பாருங்கள், அஸ்தம்னா கை, அஸ்தம்னா கை, கை சின்னம் தான் அஸ்தம். ஏதாவது பாருங்கள், அஸ்த நட்சத்திரக்காரர் பார்த்தீங்கன்னா நம்ம வாயால் பேசுகிறத விட அவங்க கையிலே இப்படி காமிப்பாங்க, சூப்பர் அப்படிம்பாங்க, வெற்றி, அடிக்கடி இப்படி காமிப்பாங்க. யார் காமிப்பாங்கன்னா அந்த கை அஸ்தம் தானாக அப்படி போகும். இதெல்லாமே அஸ்த நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் அந்த கையாக இருக்கிறனால அந்த கையிலேயே ஒரு வெற்றி தோல்வியை சூப்பராக சொல்கிறது அந்த கையாக இருக்கிறனால அந்த கை மட்டுமே ஒரு நாளைக்கு நிறையா டைம் இயங்கிட்டே இருக்கும். இது நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப கரெக்டாக இருக்கும். அப்போது அஸ்த நட்சத்திரக்காருக்கு சித்திர நட்சத்திரக்காரு கூட ட்ராவல் பண்ணால் காசு வரும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சுவாதி நட்சத்திரத்தில் யார் இருக்காங்களோ அவங்க இவங்களோட ட்ராவல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பணத்தினால அசுர வளர்ச்சி வரும். அதுக்கடுத்தது சித்திர நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சுவாதி நட்சத்திரம் தான் ஒரு சிறப்பு. அப்போ சித்திர நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சுவாதி யார்? லட்சுமி நரசிம்மர். அப்போ லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லதே நடக்கும். அப்போ சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு விசாக நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். அப்போ விசாக நட்சத்திரம் பணம் தரும் நட்சத்திரம் வந்தால் விசாகத்தில் யார் பிறந்தா? திருச்செந்தூர் முருகர் பிறந்தார். அப்போ திருச்செந்தூர் வருஷத்துக்கு ஒருக்கா போகிறதும் நீங்கள் மாதம் மாதம் போயிட்டு வர்றதும் இதெல்லாம் நீங்கள் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க ரெண்டாவது நட்சத்திரம் திருச்செந்தூர் முருகனை போய் கும்பிட்டு வந்தால் பணம் தானாக வரும். அப்போ விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு அனுச நட்சத்திரக்கார கூட ட்ராவல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு விசாக நட்சத்திரக்காரு பணத்தால் அசுர வளர்ச்சிக்கு வருவாங்க. அப்போது அனுச நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு கேட்ட நட்சத்திரத்தை கூட ட்ராவல் பண்ணாங்கன்னா அனுச நட்சத்திரக்காரு பணத்தில் அசுர வளர்ச்சிக்கு வருவாங்க. அப்போ கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு பணம் தரும் நட்சத்திரம் மூல நட்சத்திரம் தான் பணம் தரும். அப்போ இந்த மூல நட்சத்திரக்காரை கூட வச்சுருந்தாலோ அவங்களோட ட்ராவல் பண்ணாலோ இல்லை மூல நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயர் பிறந்தார், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலோ உங்களுக்கு காசு வரும். மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு பூராட நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்க தான் பணம் தரும் நட்சத்திரம். அப்போ இந்த பணம் தரும் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துக்கு பூராட நட்சத்திரம் தான். அவங்களோட ட்ராவல் பண்ணும்போது மூல நட்சத்திரம் அசுர வளர்ச்சிக்கு வந்துடும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு உத்திராட நட்சத்திரத்துக்கார வந்து ட்ராவல் கூட பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து பூராட நட்சத்திரக்காரர் நல்லா அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க.
அப்போ பூராட உத்திராட நட்சத்திரக்காருக்கு திருவோண நட்சத்திரக்கார் தான் பணம் தரும் நட்சத்திரம். அப்போ திருவோண நட்சத்திரக்காருக்கு பணம் தரும் நட்சத்திரம் வந்துட்டா உத்திராட நட்சத்திரக்கார் அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க. அப்போ திருவோண நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அவிட்ட நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். அப்போ திருவோண நட்சத்திரக்கார் வளர்ந்துருவாங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சதய நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். அப்போ அவிட்ட நட்சத்திரக்கார் அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். அவங்களோட ட்ராவல் பண்ணும்போது அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சதயம் வளர்ந்துருவாங்க. அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களோட அவங்க ட்ராவல் பண்ணால் பணம் தரும் நட்சத்திரம். இவங்க ட்ராவல் பண்ணும்போது அவங்க பூரட்டாதினா அப்போ சதய நட்சத்திரக்காரர் இருந்து பூரட்டாதி வந்து நல்லா வளர்ந்துருவாங்க. அப்போது இந்த சதய நட்சத்திரத்துக்காரர்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரக்காரரோட ட்ராவல் பண்ணால் அவங்களுக்கு பணம் தரும் நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் பணம் தரும் நட்சத்திரம். அப்போது அந்த பணம் தரும் நட்சத்திரம் வந்துருச்சுனாலே பூரட்டாதி நட்சத்திரக்காரர் என்றைக்குமே குபேரன் பிறந்த நட்சத்திரம். அதனால் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை கூட ட்ராவல் பண்ணாங்கன்னா பூரட்டாதி அசுர வளர்ச்சிக்கு வரும். அதுக்கடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு ரேவதி நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். அப்போ இந்த ரேவதி நட்சத்திரக்கார கூட ட்ராவல் பண்ணால் அவங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் அசுர வளர்ச்சிக்கு வரும். ரேவதி நட்சத்திரக்காருக்கு அசுவனி நட்சத்திரக்கார கூட ட்ராவல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க. அப்போ ரேவதி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அசுவதி நட்சத்திரம் என்பது கேது, கேது என்பது விநாயகர். தினமும் ரேவதி நட்சத்திரக்காரர் விநாயகர் கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா காசு வரும். இப்படியெல்லாம் 27 நட்சத்திரத்துக்கும் சுற்றி பணம் தரும் நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரமே. இது வாழ்நாள் முழுவதும் காலத்தால் அழியாதது. இந்த நட்சத்திரம் வந்து ஆதி காலத்திலேயே இரண்டாம் இடம் என்பது தனம், தனதாரை என்று பொருள். அப்போ தனம் வரும் நட்சத்திரம் இதுதான். அதனால் 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் ரெண்டாவது நட்சத்திரத்தை நீங்கள் தொழில் ரீதியாகவோ பார்ட்னராகவோ இல்லை நீங்கள் பண விஷயமாவோ இந்த கூட அவங்க ஏதாவது கூட ஏதோ ஒரு உறுதுணையில் இருந்தாங்கன்னா இவங்கனால உங்களுக்கு நல்ல லாபம். அந்தந்த அடுத்தடுத்த நட்சத்திரக்காரர்களுக்கு அந்தந்த யோகம் அவங்கவுங்களுக்கு இறைவன் கொடுத்த வரம் உங்களுக்கு வரும். இதை வந்து மறக்காமல் அந்த தனம் தரும் நட்சத்திரக்காரை வச்சு ஒரு செல்வந்தர் ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு தொழில் செய்யும்போது ஒரு விளக்கேற்றி வைக்கிறது, ஒரு வீடு புண்ணியர்ஜினா முத முதல்ல கூப்பிட்டு நீங்கள் ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்கிறது, இப்படியெல்லாம் பண்ணினீங்கன்னா செல்வத்துக்கு எந்த குறை வராதுன்னு சொல்லி அடியன் சுப மாரிமுத்து ஆத்துமாத்துமாக இந்த நட்சத்திர தாராபலன் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த கீழே யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சுப மாரிமுத்துன்னு போடுங்க.
ஆயிரக்கணக்கான வீடியோ பதிவுகள் நிறைய கொடுத்துருக்கேன். அது எல்லாம் வந்து சிலதெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கோன்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோக்குள்ளே போனீங்கன்னா நிறைய விஷயம் கிடைக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு வாழ்க்கையில் நீங்களும் செல்வந்தராகி நல்லபடியாக இருக்குன்னு சொல்லி அடியர் சுபம் மாரிமுத்து மனதார வாழ்த்துகிறேன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
ஐயா, இந்த உலகத்தை கட்டி ஆள்றதே பணம்னு சொல்லலாம். ஏன்னா பணம் இருந்தால் தான் ஒருத்தவங்களை மதிக்கிறாங்க, பணம் இல்லைன்னா மதிப்பு கிடையாது. அவங்க என்ன பண்ணியோ சம்பாதிக்கிறாங்க, ஆனால் பணம் இருந்தால் தான் மதிக்கிறாங்க. நிறைய பேர் பணம் சம்பாதிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இது ஒரு நல்ல தீர்வாக அமையும் நான் நம்புறேன்.
கண்டிப்பாங்கம்மா,
இதை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றிங்கம்மா. வணக்கங்கம்மா.
ohyesbakthi நேயர்களுக்கு நன்றி.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.